இதன் பிறகு இதன் தொடர்ச்சியாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீர்த்த குடம் ஏந்தி வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ, பேர் அன்பு கொண்ட ஆன்மீக நண்பர்களே, பக்தர்களே, பொதுமக்களே, இப்பொழுது பதினாறு கண் பாலத்திலிருந்து தீர்த்த அமோகமாக வந்து கொண்டிருப்பதால் கோவிலை வந்து அடைந்தவுடன் அனைவரும் அந்த தீர்த்தத்தை அந்த ப்ளூ கார்பாயில் ஊற்றும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தீர்த்த குள நிகழ்ச்சி முடிந்த பிறகு அனைவருக்கும் அன்னதானம். ஒருவர் விடாமல் அன்னதானம் வயிறாறு சாப்பிட்டு விட்டு அம்மனுடைய அருளை புரிந்து எல்லா வல்ல இறைவனும்.
தீர்த்த குடத்துடன் தற்பொழுது ஆலயத்திற்கு வந்து சேர்ந்துள்ளது. இதன் பிறகு இதன் தொடர்ச்சியாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீர்த்த குடம் ஏந்தி வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ, பேர் அன்பு கொண்ட ஆன்மீக நண்பர்களே, பக்தர்களே, பொதுமக்களே, இப்பொழுது பதினாறு கண் பாலத்திலிருந்து தீர்த்த அமோகமாக வந்து கொண்டிருப்பதால் கோவிலை வந்து அடைந்தவுடன் அனைவரும் அந்த தீர்த்தத்தை அந்த ப்ளூ கார்பாயில் ஊற்றும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தீர்த்த குள நிகழ்ச்சி முடிந்த பிறகு அனைவருக்கும் அன்னதானம். ஒருவர் விடாமல் அன்னதானம் வயிறாறு சாப்பிட்டு விட்டு அம்மனுடைய அருளை பெற்று எல்லா வல்ல இறைவனும்.
இதன் பிறகு இதன் தொடர்ச்சியாக அன்னதான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அனைவரும் இந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீர்த்த குடம் ஏந்தி வரும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ, பேர் அன்பு கொண்ட ஆன்மீக நண்பர்களே, பக்தர்களே, பொதுமக்களே, இப்பொழுது பதினாறு கண் பாலத்திலிருந்து தீர்த்த அமோகமாக வந்து கொண்டிருப்பதால் கோவிலை வந்து அடைந்தவுடன் அனைவரும் அந்த தீர்த்தத்தை அந்த
தீர்த்த குடம் வச்சிருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க. இப்ப சாமிக்கு தாலாட்டு இருக்குது, தாலாட்டு எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. தீர்த்த குடம் எடுத்தவர்கள் அப்படியே கீழே உட்காருங்க, குடத்தோட உட்காருங்க. பூசாரி வந்ததும் தீர்த்த குடத்தை வாங்கி வச்சுப்பாரு. எல்லாரும் அப்படியே உட்காருங்க. இப்ப சாமிக்கு தாலாட்டு நிகழ்வு நடைபெற உள்ளது. அனைவரும் சேர்ந்து இந்த தாலாட்டு பாடலாம். எல்லாரும் அப்படியே கீழே உட்கார்ந்தீங்கன்னா பின்னால இருக்கிறவங்களுக்கும் தெரியும்.
யாகசாலைக்கு போதில் மூணு குடம் அதையும் உள்ள வச்சிருங்க. சட்டிக்கரகம் மூணு குடம் யாகசாலைக்கு போறது.
அப்புறங்க சாமி ஆலயத்தை அடையணும். அதனால எல்லாரும் தீர்த்த குடம் இருக்கவங்க கீழே உட்காருங்க, ஃப்ரீயா உட்காருங்க. நிறைய இடம் இருக்கு, எல்லாரும் கீழே உட்காருங்க, படிக்கட்டுல வழி விட்டு உட்காருங்க. அன்னதானம் வழங்கப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தீர்த்த குடம் எடுத்துட்டு வந்தவங்க அப்படியே கீழே உட்காருங்க.
அந்த சாமி காது கேட்காது, தூங்கிட்டு இருந்தாதான் அதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு சாமி கேட்கும். மண்டலம் தன்னிலே கண்கண்ட தெய்வம் நீ, மட்டுமோர் தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களும்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.